வணக்கம். நகைப்பானதோ மனிதநேயம். கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. நகைப்பானதோ மனிதநேயம். ஏற்றத்தாழ்வுகள் அகல வேற்றுமைகளும் ஒழிய நல்லிணக்கம் சிறக்க நியாயங்கள் பிறக்க. ஏற்றத்தாழ்வுகள் அகல வேற்றுமைகளும் ஒழிய நல்லிணக்கம் சிறக்க நியாயங்கள் பிறக்க. அமைதியை நிலைநாட்ட அமுலானதே மனிதநேயம். அமைதியை நிலைநாட்ட அமுலானதே மனித நேயம். இன்றோ இனம் மதம் மொழி என்று இறுகி கிடக்கிறது மனங்கள், மண்டி இடுகிறது மனித நேயம். இன்றோ இனம் மதம் மொழி என்று இறுகி கிடக்கிறது மனங்கள், மண்டி இடுகிறது மனித நேயம். அன்பு என்பது அலங்கார பொருளாக, அறம் என்பது வெறும் அறிக்கையாக. அன்பு என்பது அலங்கார பொருளாக, அறம் என்பது வெறும் அறிக்கையாக. அனர்த்தங்களின் போது வேடிக்கை பார்ப்பது, ஒருவரின் வேதனையில் மற்றவர் சிரிப்பது. அனர்த்தங்களின் போது வேடிக்கை பார்ப்பது, ஒருவரின் வேதனையில் மற்றவர் சிரிப்பது. தியாகத்தின் பெருமையினை கொச்சைப்படுத்துவதென, தியாகத்தின் பெருமையினை கொச்சைப்படுத்துவதென சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாகவும் இடர்பாடுகளிலும் நகைப்பாகுதே மனித நேயம். சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாகவும் இடர்பாடுகளிலும் நகைப்பாகுதே மனித நேயம். ஆனாலும் இயற்கையின் சீற்றத்திலும் இடிபாடுகளிலும் சிக்கி தவித்தோரை சீக்கிரமாய் மீட்டெடுத்து, ஆனாலும் இயற்கையின் சீற்றத்திலும் இடிபாடுகளிலும் சிக்கி தவித்தோரை சீக்கிரமாய் மீட்டெடுத்து தம் உயிரையே பணயம் வைத்து உறவுகளை மீட்ட உன்னத நேயம் மிக்கவர்களை நினைக்கையில், தம் உயிரையே பணயம் வைத்து உறவுகளை மீட்ட உன்னத நேயம் மிக்கவர்களை நினைக்கையில் இன்னமும் மனித நேயம் உயிர்ப்போடு இருப்பதை உணர முடிகிறது எம்மால். இன்னமும் மனித நேயம் உயிர்ப்போடு இருப்பதை உணர முடிகின்றது எம்மால். நன்றி, வணக்கம்.